பிரதர், இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா brooding செட்டப் ஏதோ வித்தியாசமா போட்டிருக்கேங்கிறீங்க.
ஆமாம் பிரதர்,
அப்படி என்னங்க யாருக்கிட்டயுமே இல்லாத மாதிரியான ஒரு வித்தியாசமான செட்டப்ல என்ன பண்ணிருக்கீங்க?
ம்
வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஓகே, இதான் உங்க brooding ரூம் தான்.
எஸ், இது மாதிரி இன்னொரு ரூம் இருக்கு.
ஓகே,
ம்
இதுதான் நம்ம brooding ரூம் பிரதர்.
இந்த brooding ரூம் அப்படின்னு சொன்னீங்க, ஒண்ணுமே இல்லை, நம்ம பெட்டி பெட்டி அடுக்கி வச்சிருக்கீங்க, என்ன சமாச்சாரம்?
இது ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டும் தனித்தனியா இருக்குது.
சரிங்க,
இந்த மாதிரி 50 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு.
50 கம்பார்ட்மெண்ட்ஸ்.
ம்
ஆமாங்க, அந்த ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு லைனேஜ் வச்சுக்கலாம் நம்ம.
ஓகே, எங்க காட்டுங்களா பாப்பா அப்படி என்னதான் இருக்குன்னு.
ஷூர் ஷூர், வாங்க
கேட்குறவர், இன்டர்வியூ எடுக்கிறவர் நல்லா கலாய்ச்சி பேசுகிறாரு.
அதோட அருமையான ஒரு brooding செட்டப்பா இருக்கு. எதற்காக இந்த brooding செட்டப்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பிரதர். ஒரு நம்ம ஒரு 2க்கு 2ங்க இது.
ஓகே
2க்கு 2ல எச்சம்லாம் கீழே போற அளவுக்கு மெஸ் கொடுத்துருக்கோம். அடியில கல்ல தொப்பை போட்டிருக்கோம்.
okay ஓகே
இது வந்து ஒவ்வொரு லைனேஜையும் தனித்தனியா நம்ம செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கிறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஓகே
ம்
ஏன்னா லைனேஜ் தனியா வளர்த்து தனியா க்ரோ பண்ற அளவுக்கு, ஏன்னா ஒன்னா விட முடியாது.
ஓகே
அதுக்காகவே இதை ஸ்பெஷலா டிசைன் பண்ணோம்.
பண்ணிருக்கீங்க. பிரதர், எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, தகரத்துல அட்டையில ஏன் ரூமுக்குள்ள brooding போடுறது கூட பாத்திருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க, சரிங்க, ஓகே
எதுக்காக பிளைவுட்ல இவ்வளவு காஸ்ட்லியான ஒரு brooding செட்டப் போடணும்? அது மட்டும் இல்லாம இந்த லைட்டோட பர்பஸ் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார். லைட் வந்து பாருங்க, இப்போ ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும்.
Auto cut off.
Heat temperature கரெக்டான டெம்பரேச்சர் வந்தா கட் ஆஃப் ஆயிரும்.
Okay,
temperature decrease ஆச்சுன்னா ஆன் ஆயிக்கும்.
on ஆயிக்கும்.
ஆமாங்க, இது இப்போ பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்றதுனால குஞ்சுகளுக்கும் எந்த பாதிப்பு இல்லாம வருது.
Okay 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 okay.
மழை, அந்த வெயில், அந்த
உண்மையாகவே சூப்பராக பண்ணியிருக்காரு. இவருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் தெர்மோஸ்டாட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் மெனக்கெட்டு செலவு பண்ணி ப்ராப்பராக பண்ணியிருக்காரு. இது மூலிமா கீழே இருந்து ஏர் சர்க்குலேஷனும் ப்ராப்பரான ஆக்சிஜனும் கிடச்சிரும். அதனுடைய க்ளீனிங் மெத்தடும் இவருக்கு வேலை மிச்சம். டெம்பரேச்சரும் கரெக்டாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறதுனால நோய்கள் வராது. சளி பிடிக்கிறது, கழிச்சல், சளி வந்ததுக்கப்புறம் கழிச்சல் வந்துடும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பிரச்சனை இங்கே இருக்காது. நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு முயற்சி, வாழ்த்துக்கள் இவருக்கு.